இவ்வளோ நாளா எத்தனையோ பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. ஏன் தமிழ்நாட்டுல வந்து எப்பயுமே நடந்துக்கிட்டே தான் இருக்கு. பாடம் சொல்லி கொடுக்குற ஒரு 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 மரியாதைக்குரிய இடத்துல இருக்கிற ஒரு ப்ரொஃபஸர் வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல் செய்யறாங்கன்னா அப்ப அது யார்? அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள காம்பவுண்டுக்குள்ள படிக்கிற பொண்ணு, அங்க படிக்கிற பொண்ணு, இப்போ இது ரெண்டு வச்சு பார்க்குறப்போ சார் அப்படின்னா இங்க யாரை குறிக்குது அப்படின்னா கண்டிப்பா அப்போ ஒரு பெண் அப்படின்னாலே ஆண்கள் எல்லாருமே இங்க வந்து பெண்ணுக்கு எதிரானவங்க தான். அது எப்படிப்பட்ட ஆண்களா இருந்தாலும் சரி. விஜய் வந்து இப்பதான் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. ஸோ உள்ள எது இந்த விஷயத்தங்களா கத்துக்கிறவங்களுக்கு நம்ம இழுத்துருவோம். எந்த பிரச்சனையா வேணா இருக்கட்டும், இதை சமூக பிரச்சனையா பார்த்து இது திருத்தப்பட வேண்டியது ஆண் ஆண் சமூகம் மட்டும்தான். இந்த இடத்துல வந்து இதை அரசியலாக்கணும். அறிவாளிகளை கண்டிச்சு பேசலாம், இவங்களை கண்டிச்சு பேச என்ன பண்ண?
வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆஹ் இப்ப ரீசெண்டா வந்து ரொம்ப பேசப்பட்டுக்கிட்டு இருக்க விஷயம் வந்து Anna university issue.
ம்
Anna university issue உங்களுக்கே தெரியும் என்னென்ன மாதிரியான போக்குகள்ல போயிட்டு இருக்குன்னு. இதுல வந்து விசிகாவுடைய வாய்ஸே வந்து வெளியே வரல, விசிகாலேருந்து ஒரு வார்த்தை கூட வெளியே வரல அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்துகிட்டே இருக்கு. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன தோழர்?
எதிர்ப்பு தெரிவித்தது முதல்ல விசிகால இருந்தா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. விசிகாவில் வந்து தோழர்கள் சிறுத்தைகள் எல்லாருமே வந்து இதுக்கான கண்டனம் வந்து பதிவு பதிவு பண்ணாங்க. நானுமே பதிவு பண்ணியிருக்கேன். எங்கள் மாநில செய்தி தொடர்பாளர் கூகா பாவலன் அவரும் பதிவு பண்ணியிருக்காரு. வன்னியரசு அண்ணன் பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நே முந்தா நாள் கூட தலைவர் எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாரு என்னென்னா, இந்த மாதிரி யார் அந்த சாரு அதை வந்து கண்டுபிடிக்கணும், நேர்மையான முறையில் இந்த விசாரணை இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. விசிகா தலையிடலை, விசிகா கண்டுக்கலை அப்படின்னா பாலியல் வன்கொடுமைக்கு பெண்கள் எங்கே உள்ளாக்கப்பட்டாலும் அதுக்கான முதல் குரல் எங்களோட குரலாக தான் இருக்கும். வேற அது தலைவர் தான் சொல்லணும் அப்படின்னு இல்லை, சிறுத்தைகள் வந்து அதை கேட்டிருக்கிறோம். தலைவரும் முந்தா நாள் அதை வந்து கேட்டிருக்காரு.
இல்ல, ஏன் வந்து தலைவர் சொல்லணும்னு கேக்குறோம்னா, திருமாவளவன் அவர்கள்ன்ற ஒரு தலைவர் தலைவர் வந்து பெண் விடுதலைக்காக அவ்வளவு போராடுறவரு, இதை முன்னாடியே அட்ரஸ் பண்ணிருக்கணும்ல.
ம் ம்
அதை முன்னாடியே அட்ரஸ் பண்ணிருந்தா அதை பத்தி இன்னும் பெருசா பேசியிருப்பாங்க. கூட்டணி கட்சிக்குள்ளேயே இருந்துட்டு ஒரு அழுத்தம் கொடுத்திருந்தா அந்த பெண்ணுக்கான நீதி சீக்கிரம் கிடைச்சிருக்குமோன்னு ஒரு சந்தேகம் வருது இல்ல?
ம் ஆமாம். ஏன்னா இப்போ இந்த விஷயம் நடந்தப்ப தலைவர் வந்து பார்லிமெண்ட்ல இருந்தார் ஒரு விஷயம், அந்த குளிர்கால கூட்டத்தொடரில் இருந்தார் ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, எத்தனை காலத்துக்கு இப்போ எப்போ பாரு பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டாங்க. இப்போ எங்கள் தலைவரோட வாழ்க்கையில முப்பத்தஞ்சு வருஷ காலத்துல அவர் கேள்விப்பட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் என்னன்னா, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், பாதிக்கப்பட்டிருக்கேன். இப்போவும் க கட்சி அலுவலகத்துக்கு வர்றாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் பேர் குறைந்தபட்சம் வந்து பார்க்க வர்றாங்க. ஆயிரம் பேர் கண்டிப்பா ஒரு நாளைக்கு பார்த்துருவாங்க. இப்போ ஆயிரம் பேர் அவர் பார்க்குறப்ப இந்த ஆயிரம் பேர்த்துல வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர், பத்து பேரை தவிர தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் என்ன பாதிக்கப்பட்டிருக்கேன் பாதிக்கப்பட்டிருக்கேன் பாதிக்கப்பட்டு இதே தான் சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ அதையே அவர் கேட்டு கேட்டு எத்தனை முறை அவரே தான் அதை பேசணுமா? அதான் நாங்கள் பேசுகிறோம்ல, சிறுத்தைகள் வந்து இப்போ அவரோட பிரதிபலிப்பாக தான் நாங்கள் பேசுகிறோம். ஒன்று, நாங்கள் பேசுகிறது தலைவரை மீறி நாங்கள் எதுவும் பேச போகிறது கிடையாது. எங்களை பேச வேணாம்னு அவர் சொல்லவும் கிடையாது. அப்போ நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னா குரல் கொடுக்குறோம் நாங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அமித்ஷா வந்து இப்போ அம்பேத்கரை பற்றி பேசியிருந்தாங்க. த இதுவாக அங்கே வந்து ரொம்ப இதுவாக நாடாளுமன்றத்தில் பேசுகிறப்ப எங்களுக்கு தலைவர் வந்து எங்களை வந்து நீங்கள் போராடுங்கன்னு எங்களை சொல்லலை. இப்போ இந்த இந்த இதுக்கு வந்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, போராட்டம் நடத்துங்கன்னு அவர் சொல்லவே இல்லை. அப்போது அவர் டெல்லியில் தான் இருக்கார். ஆனால் அவர் அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ஆனால் நாங்கள் அவரோட எந்த தூண்டுதலுமே இல்லாமலே இங்கே நாங்கள் வந்து தன்னெழுச்சியாகவே சிறுத்தைகள் முழுக்க தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய பேரதிர்வை வந்து உருவாக்குறோம். அமித்ஷாவை கண்டிச்சு ஆர்ப்பாட்டங்கள், உருவ பொம்மை எரிக்கிறது, ரயில் மறியல் பண்ணுறது, பஸ் மறியல் பண்ணுறது, சாலை மறியல், இந்த மாதிரி வந்து பண்ணுறோம். இது இது எதை எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு விஷயம் ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னா தலைவர் தான் அதை கேட்கணும் இல்லை, அடுத்த கட்டமாக சிறுத்தைகள் வந்து அதை எடுத்து கையில் எடுத்து போராடுறோம் போராடணுங்கிறத எங்கள் தலைவரோட நோக்கம். ஸோ அதை நாங்கள் சிறப்பாக இந்த இதில் பண்ணுறோம், அவ்வளோதான்.
இல்ல நான் இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, திருமாவளவன் அவர்கள்ன்ற வந்து இன்னைக்கு வந்து அந்த யார் அந்த சார் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து முன்னெடுக்கிறாரு.
ம் ம்
அப்போ இப்போ திடீர்னு, ஏன்னா ஒரு வாரமா இந்த பிரச்சனை வந்து நடந்துகிட்டு இருக்கு, இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து திடீர்னு யார் அந்த சார்னு கேக்குறாருன்னா அப்போ உள்ள வந்து ஏதாவது பிரச்சனை நடந்திருக்குமா?
ம் ம்
இவர் எதுவும் போய் திமுக சந்திச்சு பேசினாரா, இல்ல அங்கேருந்து எதுவும் பிரச்சனையா?
இல்லை, நான் என்ன இதை நீங்கள் ஏன் அந்த மாதிரி ஏன் பார்க்குறீங்க? யோசிச்சு பாருங்க. இவ்வளோ நாளாக எத்தனையோ பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. ஏன் தமிழ்நாட்டில் வந்து எப்பயுமே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எப்போயுமே ஒரு பெண், ஒரு ஆண் பெண் இருக்காங்கன்னா பெண் வந்து வல்லுநருக்கு ஆளாகிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் அது எப்போவுமே ஒரு ஆணால் நடக்கும். ஒரு ஆண் பெண் அதோட முடிஞ்சு போயிடும். இந்த இதில் வந்து ஒரு சாரோ ஒரு அமைச்சரோ யாரோ வந்து இதில் வந்து இன்டர்ஃபியர் ஆனதா இதுவரை செய்தி வரல. இப்போ எப்போவுமே என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஒரு பையன் வந்து இது மாதிரி பண்ணிட்டான், ஒரு ஆள் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க, இதுதான் வந்து இவ்வளோ நாளாக செய்தியாகி ஃப்ளாஷ் ஆயிருக்கு, இது இதுதான் வந்து நடந்திருக்கு. அப்போ எப்பயும் போல நடக்கிறதா அப்படின்னு ஒரு அசால்ட்டாக இருந்திருக்கலாம். பட் இதில் வந்து ஒரு சார் இன்க்ளூட் ஆகிருக்கிறாங்க, ஒரு டீச்சர் வந்து இதில் இரு இருக்காங்க அப்படிங்கிறது செய்தியாக வந்துச்சு. ஆனால் அந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்டுச்சா அப்படிங்கிறது இல்லை. அப்போ அது எப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா நாலு நாள் தான் ஆகுது. உண்மையாகவே இதில் ஒரு சார் இருக்காரு அப்படிங்கிறத நிறைய அது யார் அந்த சார் யார் அந்த சார் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்க கேட்க தான் அப்போ இது உண்மையிலேயே யாரோ ஒரு வாத்தியார் வந்து இதில் இருக்காரு. இப்போ பாடம் சொல்லி கொடுக்குற ஒரு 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 மரியாதைக்குரிய இடத்துல இருக்கிற ஒரு ப்ரொஃபஸர் வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல் செய்கிறாங்கன்னா அப்போ அது யாரு? அப்போ அதை கண்டுபிடிச்சாகணும். இப்படி ஒரு ஆள் வந்து ஒரு பாடம் நடத்தினா, ஒரு சொல்லி கொடுத்தா அந்த மாணவர்கள் எப்படி இருப்பாங்க? அவங்களோட நடவடிக்கை ஒழுங்கினமான வாத்தியார் இருக்கிறப்ப மாணவர்கள் எப்படி ஒழுக்கமாக இருக்க முடியும்?
அப்படிங்கிற அந்த கோணத்துல தான் இவர் வந்து இப்ப இந்த விஷயத்த வந்து யார் அந்த சாரு இப்ப அப்ப கூட பாருங்களேன், அவர் வந்து அந்த பையன் யாரு, அந்த ஞானசேகரனுக்கு தண்டனை கொடுங்கன்னு சொல்லி சொல்லவே இல்லை. அந்த வார்த்தை வந்து அவர் அவர் வந்து அந்த மாதிரி எடுத்தோடனே சொல்லலை. அவருக்கு என்ன, யார் அந்த சாரு, சாரை மொதல் கண்டுபிடி. ஏன்னா அவர் பாடம் சொல்லி கொடுக்குற இடத்துல இருக்கிற ஒரு ஒரு பேராசிரியர், அவர் வந்து இது மாதிரி நடந்துக்கிறப்ப அது வந்து கண்டனத்துக்குரியது.
இது பேராசிரியர்னு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்களா?
அப்ப சார்னா யாரு? இப்ப கால பல் பல்கலைக்கழகத்துல யார் இருப்பாங்க?
ஏன் திமுக இருக்கிற எத்தனையோ மினிஸ்டர் கூட தான் சார்னு கூப்பிடுவாங்க.
ஆஹ்
திமுகல இருக்கிற இதா இருக்கலாம், இல்ல வேற ஏதேனும் கட்சியை சார்ந்தவராக வந்திருக்கலாம்.
அத வந்து ஒரு மாணவர் மாணவிட்ட போய் சொல்றப்ப மாணவிட்ட அமைச்சரை வந்து சார்னு சொல்ல மாட்டாங்க.
இல்
சார் அப்படின்னா ஒரு மாணவி கிட்ட சார் அப்படின்னா அது வாத்தியார் தான்.
ஏன் ஒரு போலீஸ் போலீஸா இருக்கக்கூடாது, ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டரா இருக்கக்கூடாது, ஏன் ஒரு ஒரு அரசாங்கம் சார்ந்த ஒரு நபரா இருக்கக்கூடாது?
அதுதான் ஒரு மாணவி கிட்ட போயிட்டு ஏன் போலீஸ வந்து சாருன்னு ஏன் சொல்ல போறாங்க?
இல்ல இப்ப நான் என்னன்னா, இப்ப நம்ம வந்து ரோட்ல போயிட்டு இருக்கோம். இப்போ ஒரு போலீஸ்கார பார்த்தா சார் இந்த மாதிரி எங்கேயாவது போகணும், அதுக்கான வழி சொல்லுங்கன்னா போலீஸ்காரங்கன்னு சாருன்னு தான் கூப்பிடுவோம். இப்போ ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்காருன்னா சார் இதை பண்ணி கொடுங்கன்னா அவரையும் சாருன்னு தான் கூப்பிடுவோம்.
ம்.
ஒரு ப்ரொஃபசர் இருக்காருன்னா அவரையும் சாருன்னு தான் கூப்பிடுவோம். சாருங்கிறது ஒரு மரியாதையான வேர்டு. என்ன அதுவும் கவர்மெண்ட் போஸ்டிங்ஸ்ல இருந்தாலும் கன்ஃபார்மா ஒரு கிளர்க்கா இருந்தாலும் அவங்கள சாருன்னு கூப்பிடுறதுதான் வழக்கம்.
ம். ம்.
என்ன இந்த திமுகவோட நடவடிக்கையில பார்க்கும்போது கமிஷனர் பேசினதா இருக்கட்டும், அமைச்சர் பேசினதா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு ஒரு சிஸ்டமே சேர்ந்து அந்த சாரை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுதுன்னா அப்ப அந்த சிஸ்டம்குள்ள இருந்து இருக்கிற ஒருத்தரை காப்பாத்துறதுக்கு தான் சொல்லுவாங்க.
ம்.
அப்ப ஏன் அந்த சிஸ்டத்துக்குள்ள இருந்தே யாராவது இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுது இல்ல.
சரி, அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள அந்த விஷயம் நடக்குது. அந்த காம்பவுண்டுக்குள்ள தான் இது நடக்குது. அதுக்குள்ள அங்க படிக்கிற ஒரு பொண்ணு அது அந் நடந்தது காம்பவுண்டுக்குள்ள, அண்ணா யூனிவர்சிட்டி அந்த காம்பவுண்டுக்குள்ள நான் பாதிக்கப்படுது அங்க படிச்ச அங்க படிச்சுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு. இப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு ஒரு சாரை நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். சாரி சாரி சாரையும் நீ சாரு சாருக்கிட்ட அது என்ன சொன்னானோ பட் ஆ
நம்ம சார் ஒரு இல்ல இல்ல எஃப்ஐஆர்ல இருந்தது என்னன்னா, அந்த பொண்ணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது என்னன்னா, நான் நம்ம சார் ஒருத்தர் இருக்காரு, நீங்க அவரையே அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்ற.
ம் ஆ ம்
என்ன அவர் ப்ரொஃபஸர்னோ இல்ல எந்த விதமான இதுனோ கொடுக்கல.
ம்
அந்த மாதிரியான நேரத்துல அது எப்படி ப்ரொஃபசர் தான் அப்படின்ற ஒரு ப்ரொஃபசர் மேல தூக்கி நம்ம பழிய போட முடியும்?
ம் ஆ, அதுதான் இது நடந்தது. அண்ணாமலை அண்ணா சாரி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள காம்பவுண்டுக்குள்ள படிக்கிற பொண்ணு, அங்க படிக்கிற பொண்ணு. இப்போ இது ரெண்டு வச்சு பார்க்குறப்ப சார் அப்படின்னா இங்கே யாரை குறிக்குது அப்படின்னா கண்டிப்பா அங்க இருக்கிற ஒரு சாரை தான். ரெண்டாவது யூனிவர்சிட்டிக்குள்ள வர்ற காம்பவுண்டுக்குள்ள வர்றதுக்கு யாரோட அனுமதியோட வர முடியும்? ஒன்னா ஆ யாரோட வந்தாங்க வந்திருப்பாங்க?
இந்த பையன் யாரோட அனுமதியோட வந்தான்னு நினைக்கிறீங்க?
ஒரு யூனிவர்சிட்டி நைட்ல வர்றான், அப்போ அது க கண்டிப்பா கேட் பூட்டி தான் இருக்கும். எப்படி உள்ள வர்றான்? யாரோட அனுமதியோட வரா? போலீஸ் அனுமதிச்சிச்சா? ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அனுமதிச்சாரா? மினிஸ்டர் அனுமதிப்பாரா? ஒரே ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள வரப்ப யார் அனுமதிக்க முடியும்?
இதுதான் தோழர் நானும் கேக்குறேன். அந்த இடத்துல அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் இருக்கு. எந்நேரமும், ஏன்னா என் ஃப்ரெண்ட் அங்கதான் படிச்சாரு, அவர் எந்நேரமும் ரோந்து பணியில ஈடுபடுவாங்க அப்படின்றதெல்லாம் சொன்னவரு. அந்த ப்ரொஃபசர் சொல்லி ஒருத்தனை உள்ள அனுமதிச்சு இந்த மாதிரியான பாலியல் வன்புணர்வு செய்யற அளவுக்கு ஒருத்தனுக்கு தைரியம் இருக்குமா?
இல்ல.
இப்போ ப்ரொஃபஸர் அனுப்பி தான் பண்ணினாருங்கிறதெல்லாம் அது மாதிரி கிடையாது.
ம்.
இப்போ அவன் வந்து எப்பவுமே வந்து அந்த அங்கே வந்து அவன் வந்து நோட்டமிடுற ஆளாக இருந்திருக்கணும் ஒன்று.
ம்.
யார் எந்த பொண்ணுங்க வந்தாலும் அவன் அப்படிதான் பண்ணுவாங்கிறதான் இப்போ ஸ்டேட்மெண்ட். எல்லாரும் சொல்றது என்னன்னா, அவன் நிறையா இஷ்யூவில் வந்து இது பண்ணியிருக்கிறான், அவன் வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளி அல்லது இப்போ முத்திரை குத்தப்பட்ட ஒரு குத்த குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபைலில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அவன் வந்து எப்போவுமே அந்த அந்த பக்கம் வ- வர வந்து அதை வந்து நோட்டமிடுற ஒரு ஆளாக இருந்திருக்கிறான். யார் சிக்கினாலும், இப்போ இந்த பொண்ணு தான் இல்லை, யார் சிக்கினாலும் அவங்கள வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அல்லது மிரட்டிட்டு இருக்கிற ஒரு ஒரு பையனாக தான் இருக்கிறான். ஸோ ஆல்ரெடி அவன் வந்து இப்படிப்பட்டவன் தெரிஞ்சும் அ- எப்படி திரும்பவும் அந்த காம்பவுண்டுக்குள்ளே அவனை விட்றாங்க?
அதைத்தான் கேட்கிறேன். இப்போ அந்த இடத்துல போலீஸ் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும் அவனோட கிரிமினல் ஹிஸ்டரி என்ன, அவனோட கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் போலீஸுக்கு தெரியும் இல்லைங்களா? போலீஸ் அவனை கண்காணிச்சுட்டு இருந்திருக்கணும். ஒரு ஐஎஸ் போட்டு கண்காணிப்பாங்க. இது இவருக்குன்னு இல்லை, நம்மள மாதிரி பத்திரிகையாளர்களே வந்து அவங்க கண்காணிக்கிறாங்கன்ற போது இந்த மாதிரியான ஒரு குண்டாஸ் போடாம ஒருத்தனை இவ்வளவு இருபது கேஸ் முப்பது கேஸ் வச்சுட்டு இருக்கவன எப்படி விட்டாங்க? அப்படி அதுதானே கேள்வியா முதல் கேள்வியா வருது.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் கேள்வி இது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது கேள்வி, இவன் ஒரு பிரியாணி கடைக்காரன்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவன் ஆடி காரு, பிஎம்டபிள்யூ இந்த மாதிரியான வாகனங்களை பயன்படுத்துறவர்னும் சொல்றாங்க. மூணாவது, இந்த மாதிரியான இவ்வளவு எக்ஸ்பென்சிவான ஒரு கார்ஸை யூஸ் பண்றவரு ஒரு ப்ரொஃபஸரோட பேக் பேக் எண்டை வச்சுட்டு எப்படி இருப்பாருன்னு நீங்க இது பண்றீங்க?
ஒரு இல்லை, நான் அவன் சார் அப்படிங்கிற வார்த்தைக்கு தான் நம்ம ப்ரொஃபஸருங்கிறோம். அவன் வந்து எதுக்காக இவ்வளோ பேக்ரவுண்ட் வந்து ப்ரொஃபஸர் தான் அப்படிங்கிறது ஆ, அனுமானம் தான்.
இல்ல, அது ஒரு அனுமானம் தான்.
இப்போ நீங்கள் வந்து ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸரோட பேக்ரவுண்டில் தான் அவர் இப்படி பண்ணுறாரு அப்படி எல்லாருமே இன்னைக்கு குற்றவாளிகள் தான் தோழர். என்னன்னா அஹ் பெண்கள் விஷயத்துல எடுத்துக்கிட்டா, பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாருமே குற்றவாளிகள் தான். ஆண்கள் எல்லாருமே குற்றவாளிகள் தான். யாருமே இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க. எ- என்னோட அப்பாவா இருந்தா என் என் அம்மாவை பொறுத்தளவு எங்க அப்பா குற்றவாளி தான் இல்லையா? நான் எங்களுக்கு வேணா அவர் வந்து அப்பாவா இருந்திருக்கலாம். ஆனா எங்க அம்மா கிட்ட அஹ், கண்டிப்பா ஒரு கணவராக தான் நடந்திருப்பார். கணவரா கணவர் அப்படின்னு ஒரு பெண்ணுகிட்ட, ஒரு மனைவி கிட்ட கணவர் எப்படி நடந்துப்பாங்க? கண்டிப்பா ஆளுமை தன்மையா தான் நடந்துப்பாங்க. அவங்கள அடிமையா வைக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ இப்போ ஒரு பெண் அப்படின்னாலே ஆண்கள் எல்லாருமே இங்க வந்து பெண்ணுக்கு எதிரானவங்க தான். அது எப்படிப்பட்ட ஆண்களா இருந்தாலும் சரி. நான் நான் இப்போ வந்து நீ இப்போ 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 பையனா இருக்கேன், என் பையன் இருக்கான்னா எ- நான் அம்மா, எனக்கு வந்து அவன் ஃபேவரா இருப்பான். அம்மா நம்ம அம்மா அப்படின்ட்டு எனக்கு ஃபேவரா இருப்பான். ஆனா அவனோட மனைவி கிட்ட அவன் எப்படி நடந்துப்பான்? இதுதான் ஆண்கள் அப்படின்னாலே பெண் பெ- ஆஹ் பெண்களுக்கு எதிரானவர்கள் தான். இப்போ இதுல போலீஸா இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும், பேராசிரியரா இருக்கட்டும், அந்த வாட்ச்மேனா கூட இருக்கட்டும், அந்த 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 யூனிவர்சிட்டியோட வாட்ச்மேனா கூட இருக்கட்டும், எல்லாருமே இதுல குற்றவாளியா தான் வருவாங்க. பட் அது யாரு அப்படிங்கறத கண்டுபிடிக்கணுங்கிறதா இன்னைக்கு எங்க தலைவரோட அஹ், வே- இது கோரிக்கையும் அதுதான், எங்களோட கோரிக்கை அது அதுதான். யார் அந்த சார், அந்த சார் யார், அது யாரா கூட தான் இருக்கட்டுமே. இப்ப நான் வேணா அனுமானத்துல அஹ், பேராசிரியர்னு சொல்லிட்டேன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஸோ ஓகே, ஆனா யார் அந்த சார், அது யாருங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும்.
இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து திரு செல்வ பெருந்தகை இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த டெலிகாம் ஹிஸ்டரி இருக்கும்ல, இது இதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன்.
ம். ம். ம்.
கமிஷனர் வந்து குற்றவாளி ஒரே ஒருத்தர் தான் எந்த அடிப்படையில சொன்னாரு?
ம்.
யாரு அந்த அந்த சாருன்னு ஒரு விஷயம் சொல்றோம், கண்டிப்பா ஒரு ஆளா இருக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பா ஒருத்தரால இருக்க முடியாது.
ஆனா கமிஷனரு இந்த மாதிரி ஒரே ஒருத்தர் தான், அவர் வந்து ஏரோப்ளேன் மோட்ல போட்டுட்டு பேசினாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு இல்லையா?
ம்.
இப்ப அந்த சார் யாருன்ற ஒரு கேள்வி வந்துச்சு இல்லையா? அப்போ கமிஷனர் இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்காருன்னு தானே அர்த்தம்.
ம். ஆமா.
இதை வந்து அட்ரஸ் பண்ணாம ஆஹ் இப்ப அடுத்து த அமைச்சர் ரகுபதியா இருக்கட்டும், இல்ல அமைச்சர் ஏ கே மூர்த்தி, அவருக்கு நான் தனியா வரேன், டாபிக்ல வரேன்.
ம்.
ஓகே, இந்த மாதிரியான ஒரு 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 அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர்னு ஒன்று ஒன்று பெருசா இருக்குல்ல. முதல்ல அந்த பெண்களை அந்த மாதிரியான ஆளை அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள விட்டதே தப்பு. அண்ட் அதுக்கப்புறம் இவரு ஒரு கமிஷனர் பிரஸ் மீட் கொடுக்கும்போது கவர்மெண்ட் கிட்டேருந்து இன்னும் இன்வெஸ்டிகேஷன் முடியாத நிலைமையில இந்த மாதிரி ஒரே ஒருத்தர் தான் குற்றவாளி அப்படின்னு சொன்னது தப்பு. அடுத்து வந்து எஃப்ஐஆர் போட்ட விதமே தப்பு. அதை நீங்க படிச்சு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நீ எல்லா பெண்களுக்குமே கொதிக்கும், நம்மள மாதிரியான சமூகத்தை பார்ப்பவர்களுக்கும் அது எவ்வளவு கேவலமா இருக்குன்றது தெரியும்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர்ஸை வந்து திமுக நெதம் நடத்திக்கிட்டே இருக்குது. இதை வந்து இது இதை வந்து கண்டிக்கத்தக்க வித விதமா இல்லையா?
ம். கண்டிக்க அதாவது அ என்னதான் வந்து கூட்டணியில நாங்க இருந்தாலுமே, அ இந்த மாரி எதிர் எதிரான நடவடிக்கைகள், சமூகத்துக்கு எதிரான நடவடிக்கைகள், பெண்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் இருக்கப்ப, கண்டிப்பா எங்களோட எதிர்ப்பு, அ தலைவரோட எதிர்ப்பு வந்து கண்டிப்பா அதோட கண்டனம் வந்து தெரிவிக்காம இருக்கவே மாட்டாரு. அதற்கான என்ன சொல்யூஷனோ அத வந்து கே கேட்டு ரெமெடி பண்ணாம இருக்க மாட்டாரு. ஸோ இந்த விஷயத்துல அது மாரி தான் இப்ப கேட்டிருக்காரு. வ இது இன்னும் ப எதா எது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா, அது ஃபர்தரா என்ன மூவ் பண்ணணுமோ அத கண்டிப்பா மூவ் பண்ணுவாரு.
இரண்டாவதாக வந்து திரு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சென்று கவர்னரை வந்து சந்திச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்திருந்தார்.
ம். ம்.
அதற்காக தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து செய்தி தொடர்பாளர் கு பாவலன் நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு இது போட்டிருந்தாரு. விஜய் வந்து திரு விஜய் அவர்கள் வந்து பாஜகவோட மகுடிக்கு வந்து மயங்கிடக்கூடாது, பாஜக வந்து பழைத்து போடக்கூடிய ஆற்ற ஆற்றல் உள்ளவர்கள் இவர் வந்து இந்த மாதிரி தம்பி விஜய் அவர்கள் வந்து இதா இருக்கணும்.
ம்.
திடீர்னு விஜய் மேல என்ன ஒரு பாசம் அவருக்கு?
இல்ல, இது விஜய் மேல உள்ள பாசம் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. பாஜக மேல இருக்க அ வெறுப்பு அல்லது பாஜக செய்யற அந்த சூழ்ச்சி, சூட்சுமத்த வந்து அ எடுத்து, ஏன்னா விஜய் வந்து அரசியலுக்கு புதுசு தானே. இப்போ அவன் இப்போ பாஜக ஊதுற மகுடிக்கு வந்து மயங்கிரக்கூடாதுங்கிறது உண்மை தானே, கரெக்டு தானே. அ ஏன்னா எதுவுமே தெரியாதவங்கள வ- வளைச்சு போறதுல பாஜக வந்து மிகப்பெரிய சக்தி. எப்படின்னா பதினாலு வயசுன்னு ஒரு ஒருத்தருக்கு வந்து பதினாலு வயசு இருக்கு பாத்தீங்களா, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், பதினாலு வயசு அப்படிங்கிறது வந்து அதுதான் வந்து ஒரு ஒரு பசுமரத்தாணி போல. அந்த பதினாலு வயசுல நடக்கிற சம்பவங்கள் இருக்கு இல்லையா, இந்த சம்பவங்கள் வந்து ஒருத்தவங்களோட மனசுல அப்படியே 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 பதிஞ்சிரும். அஹ் எதுக்கு அந்த ப அவன் இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து பிஜேபி அவங்களோட அந்த தாய் இயக்கம் வந்து ஆர்எஸ்எஸ் இல்லையா, அவங்க வந்து யாரை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா ட்ரைனிங்க்கு பதினாலு வயசுல உள்ள பசங்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த பதினாலு வயசுல உள்ள பசங்களுக்கு கண்டிப்பா வந்து இருபத்தி ஒரு நாள் அல்லது நாற்பத்தெட்டு நாள் பயிற்சி கொடுப்பாங்க. என்ன மாதிரி பயிற்சி கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மத போதனைகள், சாயம் பேசுறது, சாதி வெறி, அந்த அந்த விஷயங்கள் புகுத்துறது, ஆஹ் புகுத்துறது, வர்ணாசிரம முறைகளை வந்து சொல்லித்தர்றது, பகவத்கீதையில இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறத கரெக்டாக பதினாலு வயசு பசங்களா தேர்ந்தெடுத்து பயிற்சி கொடுப்பாங்க.
சாயம் பூசுறது, அந்த ட்ரைனிங், விளையாட்டுன்ற ஒரு விஷயத்தை வச்சு பசங்களை ஈர்க்கிறது.
இந்த பதினாலு வயசுல இவங்க கத்துக்கிறது தான் இந்த ஆர்எஸ்எஸ்ல இருந்து அந்த பிஜேபியில அந்த வெறித்தனமா இருக்கவங்க எல்லாருமே இந்த பதினாலு வயசுல ட்ரைனிங் எடுக்கிறவங்க தான். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இது ஆரம்பம், அதுதான் ஆரம்பம், ஏஜோட அந்த புரிதலோட ஆரம்பம். அந்த பசங்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அது மாதிரி விஜய் வந்து இப்பதான் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. ஸோ உள்ள எது இந்த விஷயத்தங்களாம் கத்துக்கிறவங்களுக்கு நம்ம இழுத்துருவோம் அப்படிங்கிற ஐடியால கூட அவங்க கூப்பிட்டுருக்கலாம். அதுக்கு
இதை தொடர்ந்து பல கட்சிகள் வந்து தொடர்ந்து வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரியான அநீதி வந்து பெண்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி பாமக கட்சியிலேருந்து போராட்டம் அறிவிச்சாங்க, பாஜகலேருந்து பேர ஆர்ப்பாட்டம் அறிவிச்சாங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சாங்க. இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்களை வந்து செய்யற கட்சிகளை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறதுன்றது வந்து ஒரு ஜனநாயகத்திற்கு எதிரான செயலா தெரியலையா?
ஆர்ப்பாட்டம் பண்ணி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறது எல்லாத்தையும் அரசு, அதாவது ஆர்ப்பாட்டம் அப்படின்னாலே அரெஸ்ட் பண்றதுங்கிறது அவங்களோட முறை. இது வந்து எல்லா கட்சி, எந்த அரசியல் கட்சி ஆட்சியில இருந்தாலும் இது பண்ணுவாங்க.
இல்ல தோழர், இங்க என்ன நடந்துச்சுன்னா, இப்ப பாஜகவா இருக்கட்டும், இன்னைக்கு குஷ்பு அவர்கள் கூட அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அண்டு நாம் தமிழரா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இந்த நாலு கட்சியுமே வந்து ரெண்டு நிமிஷம் கூட அந்த தலைவர்கள் நிக்கல, அதுக்குள்ள அரெஸ்ட் பண்ணி எல்லாரும் நார்மலா ஆர்ப்பாட்டம்னா எப்படி நடக்கும், ஒரு ரெண்டு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்கள வேன்ல அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுவாங்க, ஒரு நாள் ஈவினிங் வச்சுட்டு அனுப்பிடுவாங்க, அப்படிதானே?
ம் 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 ம்
ஆனா தலைவர்கள் வந்த இரண்டாவது நிமிடமே அவர்களை அரெஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் எங்கேருந்து வருது?
ம்
அவ்வளவு பயம் ஏன் திமுகவுக்கு?
இவங்க மேல பயங்கிறீங்களா?
ஆஹ்
இந்த நாம் தமிழர் மேல, குஷ்பு மேல.
நாம் தமிழர் மேலன்னு இல்ல, இந்த விஷயத்த வந்து அரசியலாக்கிக்கிட்டே இருக்காங்களோ, பயங்கரமா மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு திமுக பயப்படுதா?
ஆ ம் திமுக பயப்படுதா இல்லையாங்கிறத நீங்கள் திமுக கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்கக்கூடாது. ஆனால் நான் வந்து இதில் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த பாலியல் வன்கொடுமை நடந்தது ஒரு பெண்ணுக்கு. இதை வந்து அரசியல் கட்சிகள் எல்லாரும் இன்னைக்கு குரல் கொடுக்குறாங்க. என்னோட கேள்வி என்னன்னா, இதே மாதிரி பெண்கள் பொள்ளாச்சியில பாதிக்கப்பட்டாங்க. அன்னைக்கு இந்த அரசியல் கட்சிகள்லாம் எங்க கோமாவில் இருந்தாங்களா? அன்னைக்கெல்லாம் ஏன் பேசலைங்கிறது ஒரு காரணம். இன்னொரு விஷயம், எலெக்ஷன் நெருங்குது, தேர்தல் வரப்போகுது. இந்த டைம்ல இதை வந்து ஒரு அறுவடையா பார்க்கலாம், இதை இது இந்த இஷ்யூவை கையில் எடுக்கலாம் அப்படின்னு கூட வச்சிருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு ஆண் வந்து அந்த அந்த பாதிப்பை நடத்தியிருக்கிறாங்க. இதை ஒரு ஆண் சமூகம் தான் நடத்தியிருக்கு. இதை வந்து அரசியலாக்குறதே முதல்ல ஒரு பெரிய வன்கொடுமைன்னு நான் சொல்லுவேன்.
நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? பொள்ளாச்சியில் அவ்வளவு பெரிய மேட்டர் நடந்துச்சுல, அதை திமுக எடுத்து அவ்வளவு பேசினாங்க, நம்ம விசிகா எடுத்து அவ்வளவு பேசினாங்க, திராவிடர் கழகம் அவ்வளவு எடுத்து பேசினாங்க.
ம். ம்.
அப்பவும் அது அரசியலாக்கப்பட்டுச்சுதான்.
ம்.
அப்ப அது சரி, இது தவறா?
யாரு பண்ணாலும் எப்ப பண்ணாலும் அரசியல்ல பெண்கள் பாதிக்கப்படுறப்ப அதை சமூக பார்வையா தான் பார்க்கணுமே தவிர அது சமூக பிரச்சனை. இங்க திருந்த வேண்டியது ஆண்கள் தான். இப்ப இதை வந்து சமூ ஒரு சமூகமா இதை சமூக பிரச்சனையா தான் பார்க்கணுமே. இது எந்த பிரச்சனையா வேணா இருக்கட்டும், இதை சமூக பிரச்சனையா பார்த்து இது திருத்தப்பட வேண்டியது ஆண் ஆண் சமூகம் மட்டும்தான். இந்த இடத்துல வந்து இதை அரசியலாக்கணும், இதை வந்து இதை வச்சு அரசியல் பண்ண நினைக்கிறவங்க.
தோழர், பெண் பெண் சுதந்திரம் என்பது நம்ம நாட்டுல வந்து அரசியல் தான், ஓகேவா? அந்த பெண் சுதந்திரத்தையும் அந்த பெண் விடுதலையும் பேசின அரசியல் நம்ம தமிழ்நாட்டு அரசியல், திராவிட அரசியல்.
ம்.
அப்படி பேசும்போது இந்த பெண்ணுக்கான அநீதி நடந்திருக்குன்ற போது அதை எடுத்து முன்னாடி வச்சு பேசுறதும் ஒரு அரசியல் தானே.
ஆமா, இதை எடுத்து பேசுறது அரசியல் அப்படிங்கிறத விட இதை வந்து அரசியல் க அரசியல் பிரச்சனையாக்க கூடாது, அதாவது கட்சி பிரச்சனையாக்க கூடாது, அரசியல் பிரச்சனையாக்க கூடாது, சாதி பிரச்சனையாக்க கூடாது, மத பிரச்சனையாக்க கூடாது, சமூக பிரச்சனையா பாருங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
சமூகத்துக்குள்ளதானே இந்த அரசியலும் ஒன்றி போயிருக்குன்ற.
சமூக பிரச்சனை வேற, அரசியல் பிரச்சனை வேறங்க.
தோழர், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான். இப்போ பெண் விடுதலையை தான் திமுக பேசுது, பெரியார் பேசின அதே பெண் விடுதலையை நாங்களும் முன்னெடுத்து பேசுவோம்ன்றதுதான் திமுகவும் பேசுது.
ம்.
என்ன, ஒரு பெண்ணுக்கு இவ்வாறு நடந்து விட்டது, இதில் ஆண், இதில் சம்பந்தப்பட்டது ஆண் தான், பெண்ணுனோ அவங்க வேற யாருன்னோ சொல்லல. என்ன இப்படி ஆண் தான் சொன்னப்போ அந்த ஆணை கண்டிச்சுதான் எல்லாருமே போராடுறாங்க, ஓகேவா? அந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கணுங்கிறது தானே நம்மளுடைய இது. அப்ப இது அரசியல் ஆக்குனா, இது அரசியல் ஆக்குறன்ற தாண்டி ஒரு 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 குரலா த வரதை விட பல குரல்களா முன்னெடுத்து போறது தானே சரியான இதா இருக்கும்.
அரசியலாக்கன்னு எனக்கு புரியல. நீங்க இது அரசியல்னா எந்த மாதிரி அரசியலாக்கன்னு சொல்றீங்க? இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் போற நடந்தா அரசியல் நினைக்கிறீங்களா?
இல்லன்ற இத சரியான முறையில நீங்க கொண்டு போயிருந்தா, இப்போ அந்த பையனை அரெஸ்ட் பண்ணிட்டு அந்த யாருன்னு சாரு கண்டுபிடிச்சிட்டு, இல்ல அதுக்கப்புறம் அந்த அந்த பெண்ணுக்கான நீதியை வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா, அதாவது ப்ராப்பர் ப்ரொசீஜரா நீங்க பண்ணிட்டு போயிருந்தீங்கன்னா,
இந்த இந்த இருங்க, இந்த மாதிரி வந்து அந்த பையனை கண் அந்த பையனுக்கு தண்டனை, அந்த அந்த சார் யாருன்னு கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு அந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுத்தா அந்த பொண்ணை காப்பாத்திடுறோம். இதோட முடிஞ்சு போச்சா இது? இதுக்கப்புறம் எந்த பொண்ணுக்கு இது நடக்காதா?
இதுக்கு இது வரேன் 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 நான் அதுக்கு வரேன். இதோட முடிச்சுட்டு பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டிய சில முன்னெ முன்னெடுப்பு நடவடிக்கைகளை காரணம் ஃபர்ஸ்ட் வந்து நிர்பயா ஃபண்ட் எல்லாம் எங்க போணுச்சு அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அங்க சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ணல. இந்த மாதிரியான ஒரு பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ல தமிழ்நாடுக்கு அண்டர் கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு ஸ்டேட் யூனிவர்சிட்டியில எப்படி சிசிடிவி கூட ஒர்க் பண்ணாம போகும்?
அதான்.
அதுல என்ன ஒரு ஒரு ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி ஐம்பது காலேஜ், ஒரு எட்நூறு காலேஜஸ்க்கு மேல இந்த யூனிவர்சிட்டியோட சிலபஸ் தான் போய் சேருது.
ம். ம்.
ஓகே, இந்த சில இந்த யூனிவர்சிட்டி தான் கொண்டு போய் எல்லாத்துக்கும் சேர்க்குது. அப்படின்றப்போ அதற்கான அங்க கூட ஒரு பெண்ணுக்கு வந்து இது இல்ல, ஒரு சேஃப்டி இல்ல அப்படின்னா இது ஒரு சிஸ்டம் ஃபெயிலியர் தானே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் தானே.
ஆமா, ஆமா. சிஸ்டம் ஃபெயிலியர் தான். ஆமா.
இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியரை வந்து கரெக்ட் பண்ண வேண்டியது தானே ஆளுங்கட்சியோட வேலை.
ம். ஆமா.
அந்த ஆளுங்கட்சி ஏன் செய்யலங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற பல கட்சிகள் கேட்கறாங்கன்ற.
இந்த இந்த விஷயம், இந்த இஷ்யூ நடந்தனால தான் இந்த க இந்த இந்த யூனிவர்சிட்டியில வந்து இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வருது. இதெல்லாம் ஃபெயிலியர், ஒரு வேளை ஃபெயிலியர் ஆக்கப்பட்டுச்சா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இதுக்காக அது ஃபெயிலியர் ஆக்கப்பட்டுருச்சாங்கிறது அடுத்த கேள்வி.
தோழர் புரியவே இல்லை, ஃபெயிலியர் ஆக்கப்படுறதுன்றது.
ஆனா இல்ல சொல்றேன், எனக்கு தெரியல, நான் சொல்றேன்.
ஓகே,
அப்படி ஃபெயிலியர் ஆச்சுங்கிறது இந்த ஒரு விஷயம் நடந்தனாலதான் நமக்கு தெரியுது.
ம்
ஸோ அதை வந்து இனியாவது சரிப்படுத்துவாங்க அப்படிங்கிறப்ப இப்போ நடந்துருச்சு. இப்போ இதுக்கான ரெமெடி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை சரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம்.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இந்த பொண்ணை காப்பாத்திட்டா, இதை காப்பாத்தி இந்த பொண்ணுக்கான நியாயம் வாங்கி கொடுத்துட்டா மட்டும் இந்த இஷ்யூ வந்து நிற்க போறது கிடையாது.
இல்ல தோழர், நான் இது நீங்க அதை இப்படி பாக்குறீங்க, நான் இன்னொரு விதத்துல அதை பாக்குறேனே. ஒரு பெண்ணுக்காக இத்தனை அரசியல் கட்சிகளும் இத்தனை சப்போர்ட் வருதுன்னா அப்ப இன்னொரு பொண்ணை நம்ம தொட்டுட்டா அது தப்புன்றது இன்னொருத்தனுக்கு தோணும்ல.
எப்படி தோணும்?
தோணணும், தோணணும் தோழர், அதுதானே.
எப் அது தோணணும்னா அதான் சொல்ல வரேன், என்ன முழுசா பேச விடுங்க. அதுதான் அப்படி ஒருத்தனுக்கு பயம் வரணும் அப்படின்னா இந்த தண்டனை சட்டங்கள் இருக்குல்ல, அது கடுமையாகணும்.
என்ன மாதிரியான கடுமைகள் ஆக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க?
அஹ் கடுமையானா ஒரு பொண்ணை தொட்ட, ஐயோ இந்த பொண்ணை தொட்டாக்கா நமக்கு இந்த மாதிரி தண்டனை இருக்குடாங்கிறத அவனுக்கு வந்து பயமுறுத்தணும். அந்த அளவுக்கு தண்டனை வந்து எழுதப்படணும்.
ஏன் தோழர் இது பயமுறுத்தணுன்றதை தாண்டி மனசுல இருந்து இப்படி ஒரு பொண்ணை பண்ணக்கூடாதுன்ற ஒரு இது வர மாட்டேங்குது?
எது
ஓ, ஒரு பொண்ணை வந்து நான் தொட்டாதான் எனக்கு தண்டனை அப்படின்னு ஒரு இதுல அந்த வக்கர புத்தியை எடுக்கிறதுக்கான அரசியலை தான் நம்ம நோக்கி
அதுதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், இதை வந்து சமூக பார்வையா பார்க்கணும் அப்படின்னு. சமூகத்துல நீங்க வளர்ந்து பெ பசங்க வளர்ந்து வர்றாங்கல்ல, வளர்ந்து வர்றப்பே பெண்கள் பத்தின சரிதான சரியான புரிதலை இந்த பசங்களுக்கு பாடத்திட்டத்துல கொண்டு வரணும்.
அது பாடத்திட்டத்துல கொண்டு வரலாம் தோழர். அதோடைய முன்னெடுப்பா இந்த மாதிரியான அரசியல் கட்சிகள் வந்து முன்னாடி நின்னு பேசுறாங்க. அவங்க பேசுறத கூட நீங்க கேட்க மாட்டீங்கன்றப்போ, அவங்களோட இதை கூட நீங்க கேட்க மாட்டீங்கன்றப்போ தானே பிரச்சனையே ஆரம்பிக்குது.
இந்த ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுங்கிறது பழமொழி இருக்குங்க.
ம்
நம்ம குழந்தையில இருந்து அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம இப்ப வீட்லயே நம்ம குழந்தைங்களை வளர்க்குறப்ப என்ன தெரியுமா சொல்லுவோம்? இப்ப நான் அப்படி வளர்க்க மாட்டேன், பட் ஆனா பொதுவா சொல்றேன், எங்க அம்மா அவங்கெல்லாம் வளர்த்தது என்னன்னா, ஏ அது பொம்பளை பிள்ளை நீ தான் அந்த வேலையை செய்யணும் அப்படின்னா ஆம்பளை பையனை செய்ய சொல்றேன். ஒரு ஏய் இது என்ன சத்தம் போட்டு பசங்கள்ட்ட பேசக்கூடாது, ஆம்பளை பசங்க தான் சத்தம் போட்டு பேசக்கூடாது. அப்புறம் நான் பையனா அப்படிதான் படுத்தா படுத்துட்டே தான் இருப்பான், நீ தான் வேலை பார்க்கணும். இப்போ அந்த பெண்களை பத்தின புரிதலே வந்து ஆண்களுக்கு எப்படி புகுத்தப்படுது அப்படின்னா, இங்க வந்து பெண் வந்து எல்லாத்துக்கும் பொறுத்து போகணும், ஆண் வந்து எல்லாத்தையும் ஹையா இருக்கணும் அப்படிங்கிறதான் இங்க வள வளர்க்குற விதம். அப்படிங்கிறப்ப இது வந்து வளர வளர இப்ப அவங்க இப்ப ஒரு குடும்பத்துல எப்படி நடக்கும், இன்னொரு குடும்பத்துல எப்படி நடக்கும், அவங்க அப்பாவை அவங்க எப்படி வ அவங்க அப்பா அவங்க அம்மாவை எப்படி நடத்திக்கிறாங்க அப்படி பாக்குறாங்க. இப்ப பெண்கள்னா இப்படிதான் நம்ம பார்க்கணும் போலங்கிறது இந்த இந்த அந்த சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு வளர் வளர்ந்து வர்ற விதமே அப்படி இருக்கிறப்போ, இங்க வந்து இப்ப ஒரு ஒரு டீனேஜ் வர்றப்ப அவங்க அந்த சுற்று வட்டாரம், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, கொலீக்ஸு சேர்றப்ப அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, இந்த பார்வை வந்து மாறுது. அப்போ வந்து இது இது வந்து அவங்க மனசுலேயே அது இருக்கு.
இது எல்லாம் ஓகே தோழர். இது வந்து தனியா நம்ம இதற்கு இதுக்கு அடுத்து நம்ம எடுக்க வேண்டிய ஒரு ரெமெடி ஸ்டெப் இது. இப்ப திமுக செய்து கொண்டிருப்பவை தான் தவறுன்றதை காட்டிதான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் வந்து செய்யுதுன்றதுதான் நிதர்சன உண்மை.
ம். ம்.
இது நீங்க ஒப்புக்கொள்றீங்களா இல்லையான்றதுதான் என்னுடைய கேள்வி. அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியரை கொண்டு போனதுதான், கமிஷனர் ஒரே ஒரு அக்யூஸ்டுன்னு சொன்னதுதான், அமைச்சர்கள் வந்து இந்த மாதிரி இது அரசியலாக்காதீங்கன்னு சொன்னதுதான் பெரும் பிரச்சனையா இதற்கான ஒரு மூல காரணம்னு நான் சொல்றேன்.
ஆமா, அரசு இப்ப இது திமுக தான் இல்லைங்க, எந்த கட்சியா இருந்தாலும் இன்னைக்கு ஆட்சியில இருந்தா இப்படி ஒரு விஷயம் நடந்தா நாங்க எதிர்க்க தான் செய்வோங்க. இப்ப அது இப்ப பொள்ளாச்சி விஷயம் நடந்தப்பயும் சரி, இப்பயும் சரி, யாரா இருந்தாலும் பெண்ணுக்கான அநீதி நடக்கிறப்ப அது கேள்வி கேட்டுதான். இது வந்து திமுக தான் பண்ணுச்சுங்கிற கூட்டணியில இருக்கிறனால தங்க ஊசிங்கிறக்காக வயிற்றுல குத்திக்கிற மாட்டோம். எதுவா இருந்தாலும் தப்புனா தப்பு தான். அது அது திமுக பண்ணாலும் சரி, யார் பண்ணாலும் சரி. உண்மையிலே இது வந்து திமுக தான் தலையிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான எதிர்ப்பு நாங்க தெரிவிக்க தான் செய்வோம். ஆனா இப்ப வரைக்கும் அது உறுதியாகலை, உறுதியாகட்டும் பார்ப்போம்.
அடுத்ததாக வந்து திமுக அமைச்சர் திமுக அமைச்சர் ஒருத்தர் வந்து நம்மளாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி மதுரையில
ம். ம். இந்த பேரை சொல்லியே சொல்லலாம் நீங்க தாராளமா.
திரு மதுரையை சேர்ந்த மூர்த்தி அவர்கள் மூர்த்தி அவர்கள் வந்து
ம். ம்.
நம்மளாம் ஆண்ட பரம்பரை, இதெல்லாம் வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுல ஒரு ஒரு மேடையில வந்து இது அவ்வளவு தைரியமா பேசுறாரு.
ம். ம். ம்.
இது எந்த மாதிரியான ஒரு போக்கு?
எந்த நாட்டை ஆண்டாங்களாம்? அது ஏதாவது சொல்லியிருக்காரா எந்த நாட்டை ஆண்டான்னு?
அவங்க எனக்கு தெரிஞ்ச மதுரையில பேசுனதுனால பாண்டிய நாட்டை ஆண்ட
இல்ல, முகலாயர்கள் ஆட்சி காலம்னு ஒண்ணு இருக்கு, போர்த்துகீசியர்கள் ஆட்சி காலம் இருக்கு, ஆங்கிலேயர்கள் ஆண்டிருக்கிறாங்க. ஆஹ் இது மாதிரி ஒவ்வொருத்தரா வந்து இந்த ஆட்சி ஒரு ஒரு வரலாறுல அப்படிதான் படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் இல்லையா? நீங்கள் அப்படிதான் படிச்சிருப்பீங்க.
ம் ம் இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ராஜா வந்து நம்மளுடைய இது இது எந்த மாதிரி நாங்க புரிஞ்சுக்கிறோம்னா, அந்த ராஜா வந்து நம்மளுடைய சாதிக்காரரு, நம்மளோட சமுதாயத்துக்காரரு.
ம். ம். எந்த ராஜா? எந்த ராஜா?
இப்ப ஆண்டிருப்பாங்கல்ல, அது எந்த ராஜான்னு அவருக்கு தான் தெரியும்.
அதான் எந்த ராஜா? அது பேரை சொல்லல.
ராஜா பேரெல்லாம் சொல்லல.
ஆஹ் சொல்லல.
அவரு சொன்னது ஆண்ட பரம்பரை அப்படின்னு.
ம்.
எந்த ராஜா எந்த மந்திரின்லாம் அவரு சொல்லல.
ம். ம்.
ஆனா அவர் இப்ப மந்திரியா இருக்காரு.
அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த சுதந்திர இந்தியா வர்றதுக்கு முன்னாடி குற்றப்பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் இருக்கு தெரியுமா? அது அவரு அவரு தெரியுமான்னு ஒரு என்னன்னு தெரியல.
அது தெரியல, ஒருவேளை படிச்சிருக்க மாட்டாரு போல.
குற்றப்ப படிச்சிருக்க மாட்டேன் தெரியல.
திமுக அறிவாளிகள் என்ன, அறிவாளிகளுக்கு என்ன வேலை?
குற்றப்பரம்பரை அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. அந்த லிஸ்ட்டை எடுத்து விட்டதே இந்த சுதந்திர இந்தியா வந்ததுக்கு அப்புறமா அதெல்லாம் வேணாம், இது மாதிரிலாம் இருக்க வேணாம் அப்படின்ட்டு தான் வந்து வெறும் கம்யூனிட்டி பேஸில் மட்டும் அந்த இடஒதுக்கீடு பிரிக்கிறப்ப அந்த இது அந்த குற்றப்பரம்பரைங்கிறதுக்கு வரலாறு ஒன்று இருக்கு.
டிஎன்சி, டி நோட்டிஃபைடு கம்யூனிட்டி.
ஆமா, அந்த குட் அந்த வரலாறை சொன்னோம்னா கேவலமா போயிடும், நம்மளே அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டு நாங்களாம் அப்படியே அமைதியா இருப்போம்.
இல்ல, இப்பதான் வந்து திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த திராவிட மாடல், அந்த சமுதாய சீ சீர்கேடுகளை சீர்திருத்துவோம், ஆஹ் அது என்ன எந்த சமூக நீதி அரசு இப்படிலாம் பேசிட்டு ஒரு அமைச்சரே வந்து இப்படி பேசியிருக்காரு.
ம். சமூக நீதி அரசு. ம்.
இதெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்?
தெரில, அவங்கள தான் கேட்கணும். எப்படி வெக்கம் இருக்கா, படிச்சிருக்காங்களா படிக்கலையா என்னன்னே தெரில. அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
இ- இதை கண்டிச்சு யாருமே நீங்க ஒரு வார்த்தை கூட யாருமே சொல்லலையே.
இந்த அறிவாளிகளை கண்டிச்சு பேசலாம், இவங்களை கண்டிச்சு பேசி என்ன பண்ண? வருஷம் பூரா இப்படி தானே பேசுகிறாங்க.
இந்த மாதிரியான ஆட்களை வந்து மினிஸ்ட்ரிக்குள்ள வச்சிருக்கிறதே ஒரு இதா தெரியல தோழர்.
பார்ப்போம். விசிகாவில் வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு விஷயம் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி எங்கள் தலைவர் வந்து திமுக மன்னராட்சி அப்படின்னு சொன்னாருங்கிறக்காக மானத்தோட சுயமரியாதையோட எங்கள் தலைவர் கட்சியை விட்டு நீக்கினாரு இல்லையா?
ஆமா, இத்தனைக்கும் அவர் எந்த சமுதாயத்தை சார்ந்தும் பேசல, கட்சிக்குள்ளேருந்து பேசினாரு, என்ன தலைமையை கேட்காம பேசிட்டாருன்ற ஒரு கம்ப்ளைண்ட் தான்.
அது மாதிரி திமுக ம் ஒரே காரணம்தான். பட் இருந்தாலும் கூட்டணி கட்சியை நம்ம வந்து அப்படி பேசக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காகவோ இல்லை வேற தலைவரோட பேச்சு கேட்கல, தலைமைக்கு கட்டுப்படலை, அதனால எடுத்துட்டாங்க. பட் அதில் ஒரு ரீசன், இந்த மாதிரி ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை வந்து மன்னராட்சி அப்படின்னு சொன்னது ஒரு ரீசன். அது மாதிரி வந்து இப்போ எல்லா மக்களும் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் முதல்வராக இருக்கிறாரு. இப்போ ஆண்ட பரம்பரை அப்படின்னு அவர் பேசுகிறாரு அப்படின்னா அப்போ மற்றவங்களாம் என்ன அசிங்கமாக ஏதாவது சொல்
ஆளாத பரம்பரை, ஆளாத பரம்பரையா இல்ல?
இல்லை, நான் அன்னைக்கு Facebookல போட்டிருந்த மாதிரி பேண்ட பரம்பரையா அப்போ மற்றவங்கெல்லாம்? ஆ இல்லை, என்ன ஒரு அசிங்கமா இல்லையா? இது வந்து போகிற இதை பார்ப்போம். இது இது முதல்வர் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாரான்னு பார்ப்போம்.
அப்ப விசிகால இருந்து ஒரு அழுத்தம் கொடுப்பீங்களா இதுக்காக?
ம் கண்டிப்பாக கொடுப்பார் தலைவர்.